ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அம்மா தாத்தாக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்தாச்சு. இன்னைக்கு வந்து நாங்களே பிஸ்காக இருக்கோம். ஏன் அப்படின்னா நான்வெஜ் எப்பவும் மீன், இன்னைக்கு வந்துட்டு சிக்கன் குழம்பு, சிக்கன் 65. அதனால் வந்து மீன் மீன் நானே வெறுத்து போயிட்டேன். சிக்கன் ரொம்ப குஸ்தி ஆயிடுச்சு.
சிக்கன் குழம்பு, சிக்கன் 65, முட்டை. அது இல்லாமல் மெயின் வந்துட்டு செப்பல் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால இது இன்னும் எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. என்ன சமையல்? ஸ்வீட்டு, பாயாசம், மோர், ரசம், சிக்கன் 65. சாப்பிடாத ஒருத்தவங்களுக்காக வந்துட்டு பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் சாம்பார், முட்டை.
காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அவங்க குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி. சீரும் சிறப்போடு வாழணும், அவங்களுக்கு உதவி புரிய வேண்டும். எங்களுக்கு அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம்.
சாப்பாடு அவங்க போடுறாங்க, நீங்க கொஞ்சம் கவனிங்க எல்லாரும். இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காலேருந்து சாப்பாடு போடுறாங்க. மினிட் கிச்சன் மனிதாவோட ஃப்ரெண்ட் அவங்க. அவங்க பேர்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு சாப்பாடு போடணுங்கிற ஒரு காரணம், அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு எண்ணம், என்ன வாங்கி கொடுக்கணும்னு அவங்களே யோசிச்சு அவங்க உங்களுக்காக அவங்க வந்து செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சைஸ் தகுந்த மாதிரி அவங்க வந்து செருப்பு நல்லா கம்பெனி பிராண்டாக வாங்கி கொடுக்க சொல்லி வாங்கியிருக்கு. இப்போ எல்லாரும் வாங்கிக்குவீங்க. மற்றபடி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா சீரு சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்குவோம்.
இல்லை, ஒரு தாத்தா மட்டும் சாம்பார்.
சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய, பயிர்கள் செழித்திடவே, அருள்பெற வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
சத்தமா பாடுங்க, ஏன்னா இருக்க இருக்க வாய் சுண்ட போகுது.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை, எங்கிருந்தோ எங்களுக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. அவங்க குடும்பம் நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அவங்க குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி. சீரும் சிறப்போடு வாழணும், அவங்களுக்கு உதவி புரிய வேண்டும்.
இத்தகைய அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம்.
ஓங்கி நீராடினால் தேங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஓடு கயலுகல பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிரண்டு சிற்ப மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். சீரும் சிறப்போடு அந்த குடும்பம் வாழணும்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
சரிப்பா,
கறி குழம்பு, கோழி கறி குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
நீடோடி வாழ்க. எங்கே இருந்து நமக்கு உதவி
தாத்தா கறி போருமா? இன்னும் கொஞ்சம் போடலாமா? தாத்தா வேணாங்கிறார். போகும்போதே யார் யாருக்கு என்னென்ன சொல்லி எத்தனை சைஸுன்னு சொல்லி எழுதிட்டு போயிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து வரிசையாக எடுத்து வச்சுருக்காங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொடுக்கறதுக்காக வெயிட்டிங். சைஸ் சாரி பேர்லாம்.
அதான் இல்லை எழுதிருந்தேன், அதுதான் பேர் மட்டும் வச்சுருக்கேன். இந்தா எடுத்துக்க, நகர்த்தலாம்.
முடியலாங்க.
அச்சின் அங்கிட்டு போ, முன்னாடி போய்.
ஆமாம். ஆ சாரா சாரா ஆயா கொடுக்குற மாதிரி. ஆ எடுத்துட்டையா? ஆ கொடுங்க பாருங்க. ஆ எடுத்துட்டேன்.
மேரி தானே அவங்க பேரு? மேரி அவங்களுக்கு. லட்சுமி அவங்க.
ஒரு பேர் வாய்ஸ் பார்த்து எடுத்து கொடுக்குறாங்க.
இந்தா. லட்சுமி. இந்தா, செல்லம்மா அவங்க பேரு. இந்தா, அடுத்த நீலா. ஆயா பேரு என்ன? மாரியம்மா. அடுத்த ஆயா பேரு
Thank you very much.
இந்தா, அங்க நிக்கிறாரு பாருங்க, அவருக்கு கொடுங்க. அவர் ராஜா.
அது பக்கத்துல போய் இந்த வாட்ச்மேன் முன்னாடி உட்காந்துருக்காரு பாரு, அவருக்கு.
யாரு?
இங்க மேல உங்க பேருக்கு
இது வந்து
நான் நிறைய முறை வந்து வீடியோல சொல்லியிருக்கேன், ரஞ்சித் அம்மாவோட அப்பா எங்க தாத்தா இருக்காருல்ல சுப்பிரமணிய தாத்தா, அவரு மாதிரியே இருக்காரு, அவரு மாதிரியே கோவப்படுறாரு, அவரு மாதிரியே இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். இவ்வளவு நாளா அவர் பேர் என்னன்றது எனக்கு தெரியாது. கடைசியில என்னன்னா இந்த செருப்பு கொடுக்கறத வச்சு அவரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டா கடைசியில எங்க தாத்தாவோட பேர் தான் அவருக்கு சுப்பிரமணியன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சந்தோஷம். தாத்தா
ஐயா உங்க பேர் வெங்கட்ராமன் தானங்கய்யா? இது அவருக்கு
நான் வந்து எழுதியிருக்கேன் அவர் தாத்தா பேரை கேட்காம.
ஓ, தாத்தா பேர் தெரியாம தாத்தா விசாகன் தாத்தா.
விசாகன் தாத்தான்னு எழுதியிருக்கேன்.
இவருக்கு ஐயா
உங்க பேர் என்னய்யா?
இவருக்கு அவர் வரட்டும்.
அதான் எழுதியிருக்கேன்.
அவரு
ஆமா, அது செருப்பு வாங்கும் போதே வாங்கி வாங்கி பார்த்து பார்த்து எழுதியாச்சு.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து பஞ்சு
அவர்தான் வாங்கினாங்க.
அங்க இருக்காருங்க.
தாத்தா உங்க பேரு
சாதனா பாட்டிக்கு கொடுத்துரு. கட்டில் பாட்டி.
கட்டில் பாட்டியா?
ம்.
இரு, நான் சொல்லி திட்டி தான் கொடுப்பேன். ஆனா நான் பயந்து பயந்து எல்லாத்துக்கும் செருப்பு வேகமா எடுத்துட்டேன். எங்க ஆயாக்கு எடுக்கையில மட்டும் எப்படி சொல்ல போ தெரியல தெரியலன்னு பயந்து.
இந்த சாதனா
சீக்கிரம் கொடுத்துருவா.
அவருக்கு தான், இவருக்கு தான், இவருக்கு தான். இந்த பிரியங்கா
தாத்தாக்கு உனக்கு கல்லு வச்சு
ஆ குடும்பமா.
அது யாருக்கு?
உங்க அவரோடது வீட்டிலே இருந்துச்சு போல இருக்கு, விழுந்துருச்சு போல இருக்கு. இந்தா. இந்தா. முத்து, அவங்க பேர் சரியா தெரியல.
இல்ல, அவங்க பேரு கேட்டதுக்கு பேரு கேட்டதுக்கு முத்து அப்படின்னு சொன்னாங்க.
முத்துன்னு தான் எழுதியிருப்பாங்க.
முத்து.
இந்தா.
ஆமா,
இந்த ஆயா,
இது வந்து ஒரு ஆயா செருப்பு வேணான்ட்டாங்க, அதனால அந்த ஐயா.
அந்த ஆயா
ஆமாம்.
இங்க வா விசாகன், இங்க வா சாமி. ஆயா வந்து செப்பல் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு பதிலா என்ன வேணும்னு கேட்டாங்க.
பாத்தீங்களா? அது போட்டு பார்த்தீங்களா?
அதனால நானா இது வாங்கிக்கிட்டேன்.
போட்டு பாருங்க. ஏன்னா நீங்க கேட்டீங்கல்ல,
கம்மியா இருக்கு, நான் அதனால ஒண்ணு மட்டும் வாங்கிக்கிட்டேன். இன்னொன்னு நான் இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கடைசியில சும்மா திணிச்சு வச்சா மறந்துட்டேன் நான்.
ஆச்சா
இந்த காலை போடுங்க.
மாமா, இந்த தாத்தா கரெக்டாக இருக்கான்னு கேட்டியா மாமா?
இந்த வர வர ஒவ்வொருத்தர் கேட்பாங்க. சரியா இருக்கா உங்களுக்கு?
இந்த தாத்தா.
கரெக்டா இருக்கா உங்களுக்கு? கரெக்டா இருக்குங்களா ஐயா?
மாமா, அந்த தாத்தா
ஆ, அவரு கரெக்டா இருக்குங்க.
சரியா இருக்குப்பா.
சரியா இருக்குங்களா?
கரெக்டாக இருக்கா தாத்தா? சரி தாத்தா, சரி தாத்தா.
உங்களுக்குலாம் கரெக்டா இருக்கா? உங்களுக்கு ஏழாம் நம்பர் மாந்தி சரியா இருக்கா? பிடிச்சிருக்காங்க.
கொஞ்சம் மாறி போடுங்கிறத கேட்டு
எல்லாருக்கும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
நல்லா இருக்காயா? பிடிச்சிருக்கா? உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? போட்டு பார்த்தீங்களா? ஏன்னா இதாக இருக்கு. போட்டு பார்த்தீங்களா? இதுவா? அதுதான், அதுக்காக தான் உங்களுக்கு இதுவா அதுவான்னு கேட்டு தான் மூணு எடுத்துட்டு வந்துச்சு. அதை வச்சுக்கோங்க.
அது தானே
ம்.
ஐயா சொல்லியிருந்தாங்க இதே மாதிரியே வேணும்னு.
ராணி, திருவெறும்பூர் ராணி
ஆனால் எங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் அதை கொடுத்தோம்.
ம்.
பிடிச்சிருக்கா?
ஐயா.
திருவெறும்பூர் ராணி உங்களுக்கு சரியா இருக்குதா?
ராணி.
அம்மா,
ம்.
ராணி
எல்லாம் கவனிங்க. சாயங்காலம் அண்ணாமலையில் இதை கொண்டு
100 ரூபாய்க்கு
போட்டோடனே தாத்தாலாம் வாங்கி எல்லா தாத்தாவும் போட்டாங்க.
நீங்க வாங்கி அதனால
எதுக்காக வாங்கி கொடுக்குறாங்க?
சந்தோஷம் தானே. நாங்கள் செருப்பு வாங்க முடியல, அதனால தான் சரி.
எங்களுக்கு உணவளித்து பிரியாணி கொடுத்த அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
ஏன் என்னாச்சு? நீங்க தானே சொல்லிட்டு இருந்தீங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆ.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
அவங்க ஆறு தான் சொன்னாங்க.
ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. வாழ்த்துகிறோம். எங்களுக்கு உணவளித்து பிரியாணியும் கொடுத்த அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். நீடூழி வாழ்க, வாழ்க. நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.
ம்.
கை தட்டுங்க. அவர் பாடுறாருல, எவ்வளவு சந்தோஷமா.
அந்த நாளும் தெரிந்து நல்லா, அந்த நாளும் தெரிந்து நடந்துகிட்ட நல்லா இருக்கலாம்.
கை தட்டுனா நல்லா இருக்கும்ல.
உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த இறைவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், எந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். கொஞ்ச நேரம் காட்டா நாம் நேர்வழியில் நடந்து சென்றால் நன்மை அடையலாம். ஒன்னா இருக்க கத்துக்கணும், எந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், எந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். வாழ்த்துகள், வாழ்த்துகள். உதவி செய்த அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.